வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sathya Sai Lakshmi. நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்துட்டு தூக்கமின்மை பற்றி, இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரு காமனான ஒரு ப்ராப்ளம் தூக்கம் இல்லை. நைட் நாங்கள் தூங்குறதுக்கு படுக்கிறோம், பட் வந்து தூங்குறதுக்கு ரொம்ப தவிக்கிறோம். தூங்கிட்டே இருக்கோம், நடுவில் வந்துட்டு முழிச்சிட்டு தூங்குறதுக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். இது தூக்கமின்மைன்றது என்ன? இன்சோம்னியான்னா என்ன? அது எதனால் வருது? அதோட காசஸ் என்ன? அதோட சிம்டம்ஸ் என்ன தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, இந்த வீடியோவில் அந்த ரிலேட்டடாக வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இது ரிலேட்டடாக வந்துட்டு நேச்சுரலாக எப்படி இன்சோம்னியாலேருந்து வெளியே வர்றதுக்காக natural remedies and certain tips வந்துட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்சோம்னியான்றது என்ன? ப்ரைமரி அண்ட் செகண்டரி இன்சோம்னியான்னு இருக்குது. ப்ரைமரி insomnia அது என்ன அனும்போது, அவங்களுக்கு தூங்குறதுக்கு ப்ராப்பரான இடம் இருக்குது, தூங்குறதுக்கு டைம் இருக்குது. பட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்னால, மன அழுத்தங்கள்னால அவங்களால வந்து தூங்க முடியல. இது எதனால் வருது? Depending upon the age differences or working environment base பண்ணி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மைண்ட் டிஸ்டர்பன்சஸ்னால வரக்கூடியது தான் இந்த ப்ரைமரி இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க. செகண்டரி insomnia என்ன ஆனால் மெடிக்கல் கண்டிஷன்ஸ், ஒரு சர்டன் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வந்துட்டு தூக்கம் இல்லாத தன்மைன்றது இருக்கும். ஒரு சர்டன் டிசீஸ் கண்டிஷன்ஸில் வந்துட்டு பெயின்னால் வந்து தூக்கம் வராது. இதெல்லாம் தான் வந்துட்டு செகண்டரி இன்சோம்னியாவில் வரும். அக்யூட் insomnia, chronic இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க. அக்யூட்னா என்ன? ரொம்ப ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம். க்ரானிக்னா வந்துட்டு நீண்ட காலமாக இருக்கக்கூடியது. அக்யூட் இன்சோம்னியான்றது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டைம் டிஸ்டர்பன்சஸ், இப்போ வந்துட்டு ஸ்லீப் ஹைஜீன்னு சொல்லுவாங்க, அது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. எந்த டைமுக்கு நான் டைமுக்கு தூங்குறது, டைம் கிடைக்கும் போதெல்லாம் தூங்குறது, மத்தியான டைமில் தூங்கிட்டோம் அதனால எனக்கு நைட் டைமில் தூக்கம் வரலன்னு சொல்லுவாங்க. இல்லை அதிகமான ஸ்க்ரீன் டைம் யூஸ் பண்ணுறாங்க, லேப்டாப் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா அதனால் வரக்கூடிய ஒரு consequences. Job related night duties பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா டே ஷிஃப்ட்டுக்கு வந்து மாறும்போது ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் வருது. இதெல்லாம் வந்துட்டு அக்யூட் கண்டிஷனில் தான் வருது. க்ரானிக் insomnia ஆனும்போது ஒருத்தருக்கு தூக்கமின்மைன்றது 3 நாள் இருக்குது, வாரத்தில் 3 நாள் கண்டிப்பாக நான் தூங்காமல் தவிச்சிட்டு இருக்கேன், இந்த மாதிரி எனக்கு 3 மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அப்போ அவங்க வந்துட்டு கன்சிடர் பண்ணுவாங்க இது க்ரானிக் இன்சோம்னியான்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன தெளிவு தாங்க, primary, secondary, acute, chronic insomnias பற்றி ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கேன்.
ப்ரைமரி கண்டிஷன்ஸ், அக்யூட் கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு சர்டன் சேஞ்சஸ்னால உங்களால் கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வர முடியும். செகண்டரி insomnia, க்ரானிக் insomnia எல்லாம் பார்த்தீங்கன்னா you need some health care professionals help. Health care ப்ரொஃபஷனல்ஸோட ஹெல்ப்போட நீங்கள் வந்துட்டு அது கரெக்ட் பண்ண முடியும், ப்ரிவெண்ட்டும் பண்ண முடியும். ப்ரிவெண்ட் பண்ணுமன்னா இந்த நேச்சுரல் ரெமிடிஸை வந்துட்டு நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு insomnia இருந்துச்சுன்னா இதுலேருந்து வெளியே வாங்க. இந்த insomnia வந்துட்டு வராமல் இருக்கிறதுக்காக இப்போத்துலேருந்தே உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி என்விரான்மெண்ட்டை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். என்ன மாதிரி நேச்சுரல் ரெமிடிஸ் நீங்கள் சொல்ல போகிறீங்க மேம் அண்ட் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன் பை ஒன்னாக நான் சொல்ல போகிறேன். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணணும். இயற்கை பார்த்தீங்களா? இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த குருவிகளை பாருங்களேன், எத்தனை மணிக்கு தூங்கிடும்? 8 மணிக்கெல்லாம் தூங்கிடும். காலையில் எத்தனை மணிக்கு ஏஞ்சிக்கும்? குருவி சத்தம் கேட்டு தான் நீங்கள் வந்துட்டு ஏஞ்சிப்பீங்க. இயற்கைக்கு வந்துட்டு பேரலாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்சோம்னியான்றது வராது. இயற்கைக்கு வந்துட்டு நேர்மறையாக நீங்கள் போகும்போது தான் இந்த தூக்கமின்மை என்ற ஒரு பிரச்சனையை வந்துட்டு உருவாகுது. தூக்கமின்மைன்றது ஈஸியாக நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். எப்படின்னா இனிஷியலாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் டைமிங் மாறுங்க. ஸ்லீப் ஹைஜீன்னு சொல்லுவாங்க. தூங்குறதுக்கு ஒரு ஹைஜீன்னு சொல்லுவாங்க. எஸ், எப்படி நீங்கள் சாப்பிட்றதுக்கு கை கால் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு சாப்பாட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மரியாதை சாப்பிடுவீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ஸ்லீப் ஹைஜீன்னு சொல்லுவாங்க. When you are going to bed, நீங்கள் பெட்டு போய் தூங்கும் போது வந்துட்டு நீங்கள் படுக்கிற இடம் வந்து க்ளீனாக வச்சுட்டு காம் என்விரான்மெண்ட்டாக, சத்தங்கள் இருக்கக்கூடாது, பிரைட் லைட் இருக்கக்கூடாது, டைமிங் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் டெய்லி நான் 9 மணிக்கு நான் தூங்குறேன்னா அந்த 9 o'clock போய் அங்கே தூங்குறதுக்கு படுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்லீப் ஹைஜீன் நீங்கள் மெயின்டைன் பண்ண மாதிரி. நான் ஒரு நாள் 9 o'clock படுத்துக்கிறேன், ஒரு நாள் 11 o'clock படுத்துக்கிறேன், ஒரு நாள் 12 o'clock, ஒரு நாள் 3 o'clock அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்லீப் பண்ணுறது டிஸ்டர்ப் ஆகும். ஸ்லீப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுங்கள், அந்த பர்டிகுலர் டைம் மெயின்டைன் பண்ணுங்கள், பர்டிகுலர் ப்ளேஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க என்னென்னா, ஒரு இடம் சேஞ்ச் ஆகும்போது நம்மளுக்கு தூக்கம் இல்லாமல் தவிச்சிட்ருப்போம். ப்ராப்பராக ஸ்லீப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணும்போது இந்த இன்சோம்னியான்றது நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். இந்த மாதிரி நிறைய நேச்சுரல் டிப்ஸ் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்துட்டு கிளியராக இன்ஃபார்ம் பண்ணுவேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.